أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: المدينة خير لهم لو كانوا يعلمون. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, புனிதமான இந்த ஹஜ்ஜுடைய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இஸ்லாத்தினுடைய இறுதி கடமையாகிய ஹஜ் என்ற இந்த புனிதமான பயணத்தை நோக்கி மக்கள் விரைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை, ஒரு உயர்ந்த பயணம், இது ஒரு அன்பு நிறைந்த, காதல் நிறைந்த பயணம், அல்லாஹுடைய அன்பு மேலோங்கிய பயணம். அல்லாஹுடைய அன்பில் தன்னுடைய வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு, எல்லா விதமான அலுவல்களையும் விட்டுவிட்டு தியாகம் செய்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற உயர்ந்த தல்பியாவை உரத்த குரலில் அல்லாஹுவை அழைத்து அல்லாஹ்விடத்தில் சரணடைந்து விட்டேன். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவனே உன்னிடத்தில் நான் சரணடைந்து விட்டேன், நான் அத்தனையும் விட்டு விட்டேன், எல்லாம் நீதான், எல்லாம் நீதான். இன்னல் ஹம்த வன் நிஅமா, எல்லா அருள் பாக்கியங்களும் எல்லா புகழும் உனக்குரியதுதான், எல்லா புகழும் உனக்குரியதுதான். நான் இப்பொழுது இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றேனே, இதனால் ஏற்படக்கூடிய புகழெல்லாம் உனக்கு தான், எனக்கல்ல. ஹாஜி என்ற பெயரை அடைவதற்காக நான் புறப்படவில்லை, உனக்காகத்தான் அத்தனை புகழும். நீ கொடுத்த பாக்கியங்கள் அத்தனையும் உனக்குரியது. நீ உடல் ஆரோக்கியத்தை எனக்கு கொடுத்தாய், நீ எனக்கு செல்வத்தை கொடுத்தாய், நீ மன தைரியத்தை கொடுத்தாய். இதெல்லாம் பெரிய நிஅமத், பாக்கியம். இதெல்லாம் உன் புறத்திலிருந்து வந்ததுதான் யா அல்லாஹ், எனக்கு எதுவும் இல்லை. லகவல் முல்க், ஆட்சி அதிகாரம் அத்தனையும் உனக்குரியதுதான். இந்த உலகத்திலே பெரிய பதவியில் இருக்கலாம் அவர், இங்க எந்த உயர் பதவியில் இருந்தாலும் சரி, எல்லா பதவிக்கும் மாலிக்குல் முழுக்க அல்லாஹ் தான். நான் இந்த பதவிக்கு தற்செயலாக பதவியில் இருக்கலாம், அவரவர்கள் அவருடைய தகுதிக்கு ஏற்ற பதவியில் இருக்கலாம். ஆனால் எல்லா பதவிக்குமாக உயர்ந்தவன் அல்லாஹ். அத்தனை ஆட்சி அதிகாரம் உனக்குரியதுதான் யா அல்லாஹ். நான் இந்த உலகத்தில் எந்த பதவியில் இருந்தாலும் அதெல்லாம் பதவியும் புகழும் பேரும் அல்ல, எதற்கும் தகுதி அல்ல. நீதான் அத்தனைக்கும் சக்தி பெற்றவன், அத்தனை புகழும் உனக்குதான், அத்தனை ஆட்சியும் உனக்குரியதுதான். இதெல்லாம் தற்காலிகமானது என்று இந்த தல்பியாவை உரத்த குரலில் ஹாஜிகள் எல்லாம் இதை சொல்லிய நிலைமையில், சாதாரண உடையை அணிந்த நிலைமையில் அவர்கள் இறை இல்லத்தை நோக்கி இறைவனை தரிசிப்பதற்காக சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகள், இதை பார்த்து அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷம் அடைவார். அவர்கள் யாரை சந்திக்க செல்கின்றார்கள்? அல்லாஹ்வை சந்திக்க செல்கின்றார்கள். காபாவை சுற்றி வருகின்றார்கள். எதற்கு வருகின்றார்கள்? இறைவனுடைய பிரியத்தை அடைவதற்காக சுற்றி வருகின்றார்கள். காபாவை முத்தமிடுகின்றார்கள். எதற்காக? அல்லாஹ்வை முத்தமிடுகின்றார்கள். ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகின்றார்கள். எதற்காக? அல்லாஹ்வை முத்தமிடுகின்றார்கள். காபாவுடைய திரையை முத்தமிடுகின்றார்கள். எதற்காக? அல்லாஹ்வை முத்தமிடுகின்றார்கள். வெளிரங்கத்திலே கல்லை சுத்தி வருவதை போன்று தெரியலாம், வெளிரங்கத்திலே கல்லை முத்தமிடுவதை போன்று தெரியலாம். அது கல்லை முத்தமிடவில்லை, அல்லாஹ்வை முத்தமிடுகின்றார்கள் ஹாஜிகள். அந்த உணர்வுடன் ஹாஜிகள் செல்வார்களே ஆனால் அந்த ஹஜ்ஜு அது காதல் பயணமாக இருக்கும். அந்த ஹஜ்ஜுக்கு புனிதமான அந்த பயணத்துக்கு முன்பு அவர்கள் எதை மேற்கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆனிலே ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டது. நோன்பு இருக்கின்றது, தொழுகை இருக்கின்றது, ஜக்காத் இருக்கின்றது. இதற்கெல்லாம் தனி அத்தியாயம் இல்லை. தொழுகை என்ற அத்தியாயம் இல்லை, நோன்பு என்ற அத்தியாயம் இல்லை, ஜக்காத் என்ற அத்தியாயம் இல்லை. ஆனால் ஹஜ்ஜுக்கு மட்டும் சூரத்துல் ஹஜ் என்ற அத்தியாயத்தை அல்லாஹ் அமைத்து விட்டான். சூரத்துல் ஹஜ், ஹஜ் வசனம். இதிலே அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஹஜ்ஜை பற்றி கூறுகின்றான், ஹாஜிகளை பற்றி கூறுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி கூறுகின்றான், அவர்கள் கொடுத்த அழைப்பை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். என்னுடைய இல்லத்தை நோக்கி விரைந்து வருவார்கள் மக்கள். அல்லாஹ் புகழ்ந்து சொல்கின்றான். பல நிலைமையிலே அவர்கள் வந்து சேர்வார்கள் என்னிடத்திலே. அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கூறுகின்றான்.
அந்த சூரத்துல் ஹஜ்ஜில அல்லாஹ் முதல்ல இதை சொல்கின்றான், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், மக்களே அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். ஹஜ் வசனத்தின் ஆரம்ப ஆயத்தை மக்களே என்று தான் கூப்பிடுகின்றான். ஹாஜிகளே என்று கூப்பிடல, மோமின்களே என்று கூப்பிடல, மக்களே என்று கூப்பிடுகின்றான். மக்களே இத்தகூ ரப்பக்கும், ரப்பை பயந்து கொள்ளுங்கள். ஹஜ் ஹாஜிகள் எப்படி போகணும்? இங்கிருந்தே அல்லாஹ் பயந்த நிலைமையில போகணும். ஏதோ சுற்றுலா மாதிரி நினைத்து கொண்டு ஏதோ துணியை கட்டிவிட்டோம், அஹ்ராமுடைய துணியை கட்டிவிட்டோம், ஏதோ ஒரு ஹோட்டல்ல தங்கிவிட்டோம், நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டோம், அங்கு பர்ச்சேஸுக்கு போனோம், ஹோட்டல்களுக்கு போனோம், 4 பேரை சந்திச்சோம், இது ஹஜ் அல்ல. அந்தரங்கமான நிலைமையில், உணர்வு பூர்வமான நிலைமையில் ஹஜ் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லிவிட்டான். ரப்பை பயந்து கொள்ளுங்கள். ஏன்? இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம், கியாமத்தின் நிலநடுக்கம் அது மிக பயங்கரமானது. மஹ்ஷரை பற்றி அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் ஹஜ்ஜிலே முதல் முதலாக மஹ்ஷருடைய ஆயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு செல்கின்றார்களே, இதெல்லாம் ஒரு விதமான நிலைமையை சிந்தித்து பார்த்தால் இது மஹ்ஷர் மாதிரிதான், மஹ்ஷருடைய நிலைதான். மஹ்ஷர்ல எப்படி இருப்பார்கள்? தன்னை பற்றி பயந்து கொண்டிருப்பார்கள். தன்னுடைய நிலை எப்படி இருக்கும், அல்லாஹ் என்னிடத்தில் எப்படி நடந்து கொள்வார் என்ற ஒரு பயத்துடன் இருப்பார்கள் மஹ்ஷரில். அது நடுக்கம் எப்படி இருக்கும்? யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத். அந்த நிலநடுக்கம் வந்துவிடுமையானால், கியாமத்தில் நிலநடுக்கம் வந்துவிடுமையானால், வயிற்றில் குழந்தையை சுமந்திருந்த அந்த தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை வெளியாக்கிவிடும். அந்த நடுக்கம் தாங்க முடியாது, பூமி நடுங்கும். இதை மாதிரி அல்லாஹ் முதல் முதலாக இதை சொல்லி ஹாஜிகளுக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை உருவாக்குகின்றார், மஹ்ஷருடைய சிந்தனையை உருவாக்குகின்றார். மஹ்ஷருடைய சிந்தனையுடன் செல்ல வேண்டும். எல்லோரும் ஒரே நிலைமையிலே மஹ்ஷரில் இருப்பார்கள். எவ்வளவு பெரிய பணக்காரர் இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் சரிதான், அந்த இரண்டு துணிகள் தான் இருக்கும். ஹாஜிகள் அந்த ரெண்டு துணியோடு தான் இருக்க வேண்டும். சாதாரண வெள்ளை துணி தைக்கப்படாத அந்த ரெண்டு துணியோடு தான் செல்ல வேண்டும். எப்படிப்பட்ட உயர் பதவியில் இருந்தாலும் சரி, நாட்டுடைய மன்னராக இருந்தாலும் சரி. ஏன்? மஹ்ஷருடைய சிந்தனை கொண்டு வரப்படுகின்றது ஹாஜி. மஹ்ஷருடைய சிந்தனையுடன் ஹாஜிகள் செல்ல வேண்டும். அந்த நிலையை சிந்தித்தவர்களாக செல்ல வேண்டும்.
ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது ஒரு உபதேசம் செய்கின்றான். வதஸவ்வது, நீங்கள் ஹஜ்ஜுக்கு தேவையான அந்த பயணத்தின் கட்டு சாதங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், அதெல்லாம் சேகரித்துக் கொள்ளுங்கள். அது தவறில்லை, செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இன்ன கைர ஸாதி தக்வா, ஹஜ்ஜுடைய பயணத்திலே கட்டி சாதங்களிலே ஏற்பாட்டிலே சிறந்த ஏற்பாடு தக்வா, இறையச்சம். ஹாஜிகள் இறையச்சத்தோடு போகணும், பயந்த நிலைமையில போகணும். நபிமார்கள் அத்தனை நபிமார்களும் உடைய பாதங்கள் பட்ட இடத்துக்கு நான் போறேன். எத்தனை நபிமார்கள் உலகத்துக்கு வந்தார்களோ அத்தனை நபிமார்களும் பாதம் பட்ட இடம், அந்த புனிதமான இடத்தை நோக்கி போறேன் என்ற உணர்வோடு போகணும் ஹாஜிகள். அந்த உணர்வை ஹாஜிகளுக்கு உண்டாக்கணும். எங்க போறீங்க தெரியுமா? எப்படிப்பட்ட உயர்ந்த பூமிக்கு போறீங்க, எப்படிப்பட்ட உயர்ந்த அமலுக்கு போறீங்க, எப்படிப்பட்ட உயர்ந்த பூமிக்கு போறீங்க. பூமி உயர்ந்தது, அமல் உயர்ந்தது, இடம் உயர்ந்தது. அவருடைய அந்தஸ்துகளை உணர்ந்து ஹாஜிகள் செல்வார்களே ஆனால் அந்த ஹஜ் கபூலாகும், ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏதோ டூரிஸ்ட் மாதிரி போயிட்டுன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்க நம்முடைய நிலைமை என்னன்னு சொல்ல முடியாது. ஹஜ் கபூலாயிடுச்சு, பெரிய பாக்கியசாலிகள். அதற்கு முன்பே இங்கிருந்தே அதை பற்றி உண்டான ஹதீஸ்களையும் ஆயத்துகளையும் படித்துட்டு ஹஜ்ஜுக்கு போகணும். ஹஜ்ஜின் சிறப்பு என்ற கிதாப் இருக்கு. அதுல ஷேக் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். 300 பக்கத்துல ஹஜ்ஜின் சிறப்பு என்ற கிதாப் இருக்கு. அதுல ஒவ்வொரு இடத்துடைய மகிமைகள், அவருடைய சிறப்புகள், அவருடைய உயர்வுகள், அவருடைய கண்ணியங்கள், இதை பற்றியெல்லாம் கோர்வை செய்து அந்த கிதாப் எழுதியிருக்கின்றார்கள். அதை ஒவ்வொரு நாளும் படிக்கணும். ஹஜ்ஜுக்கு செல்பவர்களும் படிக்கணும், ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இருப்பவர்களும் படிக்கணும். வீட்டுல படிக்கணும். இதை அதை படிக்க படிக்க நமக்கு ஆசை வரும், தேட்டம் வரும். ஹஜ் எப்படி இருக்கணுங்கிற அந்த தன்மை அதை படிக்க படிக்க விளங்கும். இல்லைன்னா சுற்றுலாவுக்கு போயிட்டு வந்த மாதிரிதான் இருக்கும். நல்லா பாதுகாக்கணும். உயர்ந்த பயணத்துக்கு போறோம், நீண்ட பயணத்துக்கு போறோம், அதிகமான பணங்கள் செலவு செய்து கொண்டு போறோம், அது பிரயோஜனமாக இருக்கணும், அது கபூலியத்தாகணும், அந்த ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படணும். ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் என்ன கிடைக்கும்? லைஸலஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா, சொர்க்கம் தான் கிடைக்கும். சொர்க்கம் கிடைக்கும், அதுக்கு மேல வேற என்ன வேணும்?
சகோதரர்களே, நாம் நியத்து வைக்கணும், ஆசை வைக்கணும். அந்த புனிதமான ஹஜ்ஜுக்கு நான் போகணும் என்று ஆசை வச்சுக்கொண்டே இருக்கணும். நான் எப்படி போக முடியும், என்னால எப்படி போகணும் என்று நினைக்க கூடாது. நாம் நியத்து வைத்து முயற்சி செய்து நாம் இப்பொழுதே அதை பணம் சேர்க்க ஆரம்பிக்கணும். அதற்காக உண்டியல் போடணும். தினந்தோறும் அல்லது மாசம் மாசம் ஏதாவது பணத்தை சேகரிச்சு வச்சுக்கொண்டே இருக்கணும். ஒரு நேரம் வரும், அல்லாஹ் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவான். அவர் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு, ஆனா அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்துருவான். நான் சாதாரண வியாபாரத்தில் இருக்கிறேனே, சாதாரண வருமானத்தில் இருக்கிறேனே, சாதாரண என்னுடைய சம்பளத்தில் இருக்கிறேனே, நான் எப்படி ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பான். ஆனா முதல் முதலாக நம்முடைய நிய்யத்து சரியாக இருக்கணும், முயற்சி சரியாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாசம் மாசம் காசு போட்டுக்கிட்டே வரணும். அல்லாஹ்ட்ட துவா செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ் அதற்கு நான் ஏற்பாடு செய்வோம். இதுக்கு நிறைய சரித்திரங்கள் இருக்கு, நிறைய சரித்திரங்கள் இருக்கு, சொல்ல நேரம் இல்லை. ஆனால் நம்ம நிய்யத்து வைக்கணும், முயற்சி செய்யணும், அல்லாஹ் இது மக்பூலாகணும் என்று துவா செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்வார்களோ எல்லாருடைய ஹஜ்ஜு கபூலாகணும் என்று சொல்லி எல்லாரும் துவா செய்யணும், எல்லாரும் துவா செய்யணும். போகக்கூடிய ஹாஜிகளும் பேணுதலோடு போகணும். இந்த கிதாபுகளை எடுத்துக்கொண்டு போகணும். மசாயிலுடைய கிதாப் இருக்குது, அது தனி, சிறப்பினுடைய ஹதீஸ்கள் இருக்கு. அப்பதான் அதனுடைய மகிமையோட அந்த ஹஜ்ஜை செய்வோம். பேணுதலாக இருப்போம். மக்காவில் அதனுடைய எல்லா நாட்களும் பேணுதலாக இருப்போம். ஹஜ்ஜு கபூல் ஆயிருச்சுன்னு சொன்னா அவருக்கு எல்லாமே கிடைச்சது மாதிரி. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல ஒருத்தர் வந்து சொன்னார், நான் ஒரு கனவு கண்டேன், என்னுடைய கனவுல ஒருவர் வந்து சொல்றார் உங்களுடைய ஹஜ்ஜு கபூல் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. என்ன சொன்னாரு? ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல ஒருத்தர் வந்து சொல்றாரு, நான் கனவு கண்டேன், என்னுடைய கனவுல ஒருவர் வந்து சொன்னார் உன்னுடைய ஹஜ்ஜு கபூல் ஆயிருச்சு என்பதாக. ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நீ ஏன் பக்கத்திலே இரு, என்னை விட்டு போயிடாத, உனக்கு நான் சம்பளம் தர்றேன் மாசம் மாசம், நீ எந்த வேலைக்கும் போகாத, நீ ஹஜ்ஜு கபூலான மனுஷன், உன் இந்த மாதிரி உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்கள் என்னிடத்திலேயே இருக்கணும், நீ எந்த வேலைக்கும் போகாத, நான் சம்பளம் தர்றேன், என் கூடவே இருன்னு சொன்னான். அவர்களே, ஹஜ்ஜு கபூல் ஆயிருச்சுன்னு சொன்னா எல்லாம் கிடைச்சது மாதிரி. இது சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க. எப்படிப்பட்ட சஹாபி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு.
குர்ஆனுக்கு விளக்க முறை சொல்வதில் ஆக உயர்ந்த சஹாபி ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ். ஹஜ் மக்பூலான ஒரு மனிதருக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுத்தாங்க. எனவே நாம் ஹஜ் மக்பூல் ஆகணும் என்று எல்லாரும் துஆ செய்யணும். போறவங்களும் அதற்கு தகுந்த மாதிரி அமலோட போகணும். ஆலிமிடத்திலே கேட்டுக்கொண்டு அந்த சிறப்பை விளங்கி கொண்டு கண்ணியத்தோட மதிப்போட அந்த தல்பியா சொல்லும் போது அந்த உணர்வோடு தல்பியா சொல்லணும். உலகமெல்லாம் மறந்து தல்பியா சொல்ல போது நீண்ட நேரம் தல்பியா உயர்ந்தாமல் சஹாபாக்கள் எவ்வளவு நாட்கள் தல்பியாவுடன் இருந்தார்கள். அல்லாஹ், நம்ம எல்லாம் இப்ப எவ்வளவு நேரம் தல்பியா சொல்றோம்? 5 மணி நேரம் ஏறி உட்கார 5 மணி நேரத்துல போய் சேர்ந்துடுறோம். ஈஸியா ஹஜ்ஜுக்கு போயிடுறோம். சஹாபாக்கள் எப்படி ஹஜ்ஜு செஞ்சிருப்பாங்க? ஹஜ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரர், அலி ரலியல்லாஹுடைய மகன், ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய மகன், 15 முறை நடந்து ஹஜ் செய்தார்கள். மதீனாவிலிருந்து 15 முறை நடந்து ஹஜ் செஞ்சாங்க. துல்ஹுலைஃபால இஹ்ராம் கட்டுவாங்க. துல்ஹுலைஃபால இருந்து மக்கா போய் சேர்றதுக்கு 400 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் நடந்து போனாங்கன்னு சொன்னா எவ்வளவு நாள் ஆயிருக்கும்? 10 நாள் இஹ்ராமில் இருந்திருப்பார்கள். வாகனத்துல போகல, நடந்து போனாங்க. ஏன் வாகனத்தில் போகலாமே என்று சொல்லப்பட்டு சொன்னார்கள், நடந்து செல்வது ஹஜ்ஜு, அது உயர்ந்த பதவியை தரும் அல்லாஹ்விடத்துல. ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த பதவி இருக்கு. நான் மறுமையை முன்வைத்து நான் இன்று தியாகம் செய்து ஹஜ்ஜுக்கு நடந்து செல்கிறேன் என்பதா சொல்லி அதற்கு ஹசன் ரலியல்லாஹு சொன்னார். எப்படிப்பட்டவர்கள்? சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாதிகளின் தலைவர், சொர்க்கவாதிகளின் வாலிபர்களின் தலைவர், சுபச்செய்தி சொல்லப்பட்ட ஹசன் ரலியல்லாஹு ஹஜ்ஜுக்காக நடந்து செல்ல வேண்டும் என்ற எவ்வளவு பெரிய பிரயாசம் எடுத்தார்கள். அப்ப எவ்வளவு நீண்ட நாட்கள் நடந்திருப்பார்கள், எவ்வளவு நேரம் தல்பியாக இருந்திருப்பார்கள், எவ்வளவு நேரம் இஹ்ராமில் இருந்திருப்பார்கள். இதெல்லாம் காதல் பயணம். அதை உணர்ந்தவர்களுக்கு தெரியும், அதை ருசி பார்த்தவர்களுக்கு தெரியும், இறைவனுடைய மோகம் திகைத்தவர்களுக்கு தெரியும், அல்லாஹுடைய பிரியம் மேலோங்கியவர்களுக்கு தெரியும் இதனுடைய மதிப்புகள். அதை மதிப்புடன் நாம் அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை மேற்கொள்வோம் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜு கபூலாகும். ஹஜ்ஜுடைய அமலை முடித்துவிட்டு பெரும்பாலும் மக்கள் இந்த மதீனாவை நோக்கி செல்வார்கள். மதீனா எப்படிப்பட்டது? மதீனா எப்படிப்பட்டது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மதீனத்து கைருல் லஹும் லவ் கானு யஅலமூன். மக்கள் மதீனாவுடைய சிறப்பை விளங்கியிருந்தால் மதீனா தான் சிறந்தது என்று சொன்னார்.
மதீனா சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார். நான் மதீனா மக்களுக்கு நான் 2 முறை பரக்கத்துக்கு துஆ செய்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுடைய பரக்கத்துக்கு ஒரு முறை துஆ செய்தார்கள். நான் மதீனாவுக்காக வேண்டி 2 முறை துஆ செய்தேன். மதீனாவுடைய பரக்கத்துக்காக நான் இரண்டு முறை துஆ செய்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மதீனாவிலே பரக்கத்து இருக்கு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ முத்தினா வ சாயினா. மதீனாவை பற்றி சொன்னார்கள், யா அல்லாஹ் என்னுடைய மதீனாவுடைய அளவிலும் நிறுவையிலும் பரக்கத் செய் என்று சொன்னார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனாவிலே யார் மௌத்தாகுவார்களோ நான் மறுமையில் அவர்களுக்கு சிபாரிசு செய்வேன் சொர்க்கத்துக்கு என்று சொன்னார். அதனால்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் அல்லாஹும்ம அர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக் வஜஅல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு அழகான துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் உன்னுடைய பாதையில மௌத்தாக ஷஹீதாக எனக்கு வாய்ப்பு கொடு, உன்னுடைய பாதையில நாம் ஷஹீதாகணும், அது மட்டுமல்ல ஒரு நபியுடைய ஊர்ல நாம் மௌத்தாகணும். எப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சொர்க்கத்திற்கு சுபச்செய்தி சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு என்ன துஆ செய்தார்கள்? என்னுடைய மௌத்தை மதீனாவிலே ஆக்கி என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு துஆ செய்தார்கள். மதீனாவுடைய சிறப்பை சஹாபாக்கள் வழங்கி வைத்தார்கள். அல்லாஹ் அந்த துஆவை கபூல் செய்தார். மதீனாவிலே ஷஹீதானார்கள், மதீனாவிலே மௌத்தானார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டுள்ளார். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதல் முதலாக உலகம் அழிக்கப்பட்ட பிறகு முதல் முதலாக கபரிலிருந்து எழுந்திருப்பது நான், அதற்கு பிறகு அபூபக்கர், அதற்கு பிறகு உமர், அதற்கு பிறகு ஜன்னத்துல் பகீயில எத்தனை பேர் அடங்கி இருக்கின்றார்கள் மதீனாவிலே, அவர்கள் தான் முதல் முதலாக எழுந்திருப்பார்கள். அதற்கு பிறகுதான் உலகத்தின் அத்தனை மக்களும் மஹ்ஷரில் எழுப்பப்படுவார்கள். மதீனாவுடைய சிறப்பு எப்படிப்பட்டது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் எங்களுக்கு மதீனாவை பிரியமாக்கி வை, மக்காவை எப்படி எங்களுக்கு பிரியமாக்கி வைத்தாய். மதீனாவில மௌத்தாக சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள், தாபிஈன்கள் ஆசைப்பட்டார்கள். ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படிப்பட்ட கல்விமான், மஸ்ஜிது நபவியிலே பல்லாண்டு காலங்கள் ஹதீஸ் பாடம் நடத்திய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் மஸ்ஹபுடைய இமாம் அவர்கள் வாழ்க்கையில ஒரு முறைதான் ஹஜ் செய்தார்கள், ஒரு முறைதான் ஹஜ் செய்தார்கள். காரணம் கேட்கப்பட்டது, ஏன் மதீனா விட்டு வெளியே வரமாட்டேங்கின்றீர்களே? சொன்னார்கள், கடமை என்ற அடிப்படையிலே ஹஜ்ஜுக்காக நான் வெளியேறினேன், ஆனால் மனதெல்லாம் மதீனா தான்.
நான் மதீனாவில் மௌத்தாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நான் ஹஜ்ஜுக்கு சென்ற நேரத்திலே அல்லது உம்ராவுக்கு சென்ற நேரத்திலே மதீனாவில் மௌத் இல்லாமல் அங்கு மௌத்து வந்து விட்டால் மதீனாவுடைய சிறப்பு எனக்கு கிடைக்காமல் போய்விடுமே என்று மதீனாவில் மௌத்தாக வேண்டும் என்று ஆசைப்பட்டே அவர்கள் மதீனா விட்டே வெளியேறவில்லை. நபியுடைய பிரியம், நபியுடைய ஊருடைய பிரியம். பெரியவர்களே, சோர்களே, ஹாஜிகள் எல்லாம் இப்படிப்பட்ட உயர்ந்த பயணத்துக்கு செல்கின்றார்கள். மக்காவுடைய சிறப்பையும் மதீனாவுடைய சிறப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறப்பையும் அவர்கள் வாழ்ந்து காட்டிய பூமிக்கு நான் போகிறேன், புனித பூமிக்கு போகின்றேன், நபி பாதம் வைத்த இடத்தை நான் என்னுடைய பாதம் வைக்கப் போகின்றது, நபி கால் வைத்த இடத்திலே என்னுடைய கால் வைக்கப் போகின்றேன், அல்லாஹ்விடத்திலிருந்து வஹி இறங்கிய அந்த பூமிக்கு என் கால் பதிக்கப் போகின்றேன். அந்த உணர்வுடன் ஹாஜிகள் செல்வார்களேனால், மக்காவுக்கும் மதீனாவுக்கும் செல்வார்களேனால், அந்த ஹாஜிகளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பம் இருக்கும், மிகப்பெரிய பிரகாசம் இருக்கும். அந்த உணர்வுடன் ஹாஜிகள் சென்று மக்காவிலும் மதீனாவிலும் நல்ல அமல்களில் ஈடுபட்டு ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜாக அத்தனை ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.